சிறையில் இருக்கிற ஒரு கைதிக்கு அவருடைய மனைவி ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. நீங்கள் இல்லாமல் நானும் குழந்தையும் ரொம்ப கஷ்டப்படுறோம், வருமானத்துக்கே வழி இல்லை. அதனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்துல ஏதாவது பயிரிடலாம், காய்கறி ஏதாவது போடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு எழுதுகிறாங்க. அதுக்கு பதில் கடிதம் சிறையில் இருக்கிற கைதி மனைவிக்கு எழுதுகிறாரு. நீ எதை வேணாலும் பண்ணு, ஆனால் நிலத்தில் மட்டும் கை வச்சிடாத. அந்த நிலத்துல தான் நான் கடத்திட்டு வந்த தங்கத்தை பதுக்கி வச்சுருக்கேன், எக்காரணத்தை கொண்டும் நிலத்துல மட்டும் கை வச்சிடாத அப்படின்னு எழுதுகிறாரு. உடனே அவரும் எழுதி கொடுத்த லெட்டரை சிறை அதிகாரி வாங்கிட்டு போகிறாரு. இந்த லெட்டரை வாங்கிட்டு போன சிறை அதிகாரி படித்து பார்க்குறாரு. படித்து முடிச்சுட்டு அவர் ஒரு முடிவுக்கு வராரு. இந்த கைதியோட மனைவிக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வைக்கிறாரு. மறுநாள் காலையில் அந்த சிறை அதிகாரி என்ன பண்ணுறாரு, ஒரு இயந்திரத்தை எடுத்துகிட்டு போய் அந்த நிலத்தில் இருக்கிற கல்லெல்லாம் அகற்றுறாரு. என்னடா திடீர்னு இப்படி பண்ணுறாருன்னு பார்த்தா அந்த லெட்டரை அவர் படிச்சிருப்பார். படித்த லெட்டரில் நிலத்தில் புதையல் இருக்குன்னு அந்த கைதி எழுதியிருந்திருப்பார். அதனால தான் அவர் அதை க்ளீன் பண்ணுவார். அதிகாரியும் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணுவார். ஆனால் புதையல் எதுவுமே கிடைக்காது. எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணியும் புதையல் எதுவுமே இல்லைன்னு அதிகாரியும் திரும்பி போயிடுவார். சிறையில் இருக்க தன் கணவனுக்கு மறுபடியும் மனைவி ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அந்த கடிதத்தில், நீங்கள் சொன்ன மாதிரி நிலத்தில் புதையல் எதுவுமே இல்லைங்க, ஒரு அதிகாரி அதை க்ளீன் பண்ணாங்க, ஆனால் நிலம் மட்டும் நல்லா சுத்தமாயிருச்சு அப்படின்னு எழுதுனாங்க. கைதியும் மனைவிக்கு பதில் கடிதம் எழுதுறாரு. இப்போ நிலம் சுத்தமாயிருச்சுலாமா, நிலத்தில் நான் தங்கம் எதுவுமே வைக்கலமா, ஆனால் அதிகாரி இந்த கடிதத்தை பார்ப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்கன்னு சொன்னேம்மா. நானும் உன் பக்கத்தில் இல்லை, நீ தனியாக எப்படி சுத்தம் பண்ணுவ, அதனால தான் நான் அந்த கடிதத்தில் புதையல் இருக்குன்னு எழுதியிருந்தேன், அதை அதிகாரி படிப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நிலம் சுத்தமாச்சு. இனிமேல் நீ சந்தோஷமாக நிலத்தில் பயிரிடலாம், நானும் சீக்கிரம் வந்துடுவேன், நீயும் குழந்தையும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு எழுதியிருந்தார். மனைவியும் நிலத்தில் காய்கறி எல்லாம் பயிரிட்டு அதை வியாபாரம் பண்ணி குழந்தையும் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. கணவனோட புத்திசாலித்தனத்தால் குடும்பமே சந்தோஷமாக இருந்துச்சு. கைதியும் அவரோட நல்ல பண்புகள், நல்ல நடத்தை காரணமாக சீக்கிரமே ஜெயிலேருந்து விடுதலை பண்ணாங்க. அவரும் சந்தோஷமாக வெளியே வந்தார். அவரோட மனைவியும் குழந்தையும் அவருக்காக காத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ ஆரம்பித்தாங்க.